ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்பும் தொடர்பும் அறிதல். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு கொஸ்டினில் ஒரு லைன் கொடுத்துருவாங்க. அந்த லைனை கொடுத்துட்டு இந்த லைனை சொன்னது யார், இந்த லைனை பாடினது யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி படித்ததாக தான் இருக்கும். ஆனால் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்காது. ஸோ இது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வழங்குகிற கைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை பாருங்கள் மறக்காமல். இப்போ பாருங்கள், தொடரும் தொடர்பும் அறிதல். அதாவது தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றே பிறதரவாரா. இதை சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணியன் பூங்குன்றனார். ஸோ ஃபஸ்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா கணியன் பூங்குன்றனார் சொன்னது பார்த்தீங்கன்னா இதுதான், சரியா. அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், உடம்பே வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வகையம் அன்பே சிவம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமூலர் சொல்லியிருக்காரு, சரியா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மனதில் உறுதி வேண்டும் சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திடுவீர் சேர்ப்பீர், அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதிங்கில்லையே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஓடு விளையாடு பாப்பா, தையலை உயர் உசை, காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல், ஜெய பேரிகை கொட்டா, ஆயிரம் உண்டிங்கு சாதி எனில் அந்நியர் வந்து புகழென்ன நீதி, எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும். இது பார்த்தீங்கன்னா இது பத்தும் பாரதியார் சொல்லியிருக்காரு, சரியா. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா ஔவையார் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஔவையார் பார்த்தீங்கன்னா அரிது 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 மானிடராய் பிறத்தல் அரிது, ஊருடன் கூடி வாழ், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், பசி வந்திட பத்தும் மறந்து போகும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஔவையார் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்டோடு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரே, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஔவையார் சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட், சரியா, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்லேயும் நிறையா வந்திருக்கு. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினி உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், தேரா மன்னா செப்புவது உடையோன், யானோ அரசன் யானோ கள்வன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து சொல்லடா, கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமென்று வருகுது, கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ பழகுங்கள், புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டுமடா. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் சொன்னது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதியதோர் உலகம் செய்வோம், நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம், இருட்டறையில் உள்ளதடா உலகம், கொலைவாளியினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை, பெண்டிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கோம்பே. அடுத்தது பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், ஏழை சிரிப்பில் இறைவனை காண்போம், மறப்போம் மன்னிப்போம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. அடுத்தது ராமலிங்க அடிகள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருட்பெஞ்சோதி தனிப்பெருங்கருணை, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசித்திரு தனித்திரு விழித்திரு, அம்பலப்பாட்டே அரும்பாட்டு அல்லாதோர் பாட்டெல்லாம் மருட்பாட்டு, கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும். அடுத்து விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுமின் எழுமின் அயராது உழைமின், விழு எழு வெற்றி கிட்டும் வரை ஓயாதே. மனோன்மணியம் பேர் சுந்தரனார் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், நீராலும் கடலுடுத்த. அடுத்தது திருவிக்க என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, பகுத்தறிவு மூளைக்கு ஆன்மீகம் ஆன்மாவுக்கு. நக்கீரர் பார்த்தீங்கன்னா, உண்பது நாழி உடுப்பது இரண்டே, செல்வத்து பயனே ஈதல். தாயுமானவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்வாராய், எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. அடுத்த பெருங்கடுங்கோ அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினையே ஆடவர்க்கு வாழ்நுதல். கபிலர் உழைப்பின் வாரா உறுதிகள் உளவே. காரைக்காலம்மையார் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்குற கைடில் உள்ள கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக ஆன்சர் வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.